புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் போட்டிருக்கிறாங்க. இப்போ annamalai வந்து சைலண்டா இருக்கிறதுனால இந்த வாக்கு சதவீதம் வந்து வரக்கூடிய எலெக்ஷன்ல முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
annamalai ஒரே ஜாதியை சேர்ந்தவர் வளர்ந்து வந்து பெரிய ஆளாயிடக்கூடாதுன்னு இந்த அரசியலே எனக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு நடக்கக்கூடிய ஒரு போர் தான். ஒரு சபாஷ் மிஸ்டர் நயினார் சூப்பர்னு அவரை நான் பாராட்டுவேன். அவர் காலகட்டத்தில் அவர் தலைமையில் டஃபா பார்கெயின் பண்ணி இங்கே பாஜகவை 11.4% 2 சீட்டு ரெட்டையில இல்லைன்னா ஒரு சீட்டு தாமரையில் நயினார் வாங்கினா நயினாரே விஜய்கிட்ட கூலிக்கு மாரடிக்கக்கூடிய தன்மையில ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணாருன்னா, யார் பயந்தாங்களோ இல்லையோ எடப்பாடி பழனிசாமி பயந்துட்டார். நம்ம அறிவு திறமை ஆற்றல்ல பண்றோம், அவர் கூலிக்கு மாரடிக்கிறவர். ஒரு ஃப்ராடு நியூஸ், பொய் நியூஸ் எல்லாம் இதே மாதிரி டப்பா ஃப்ராடுகள் தான். தமிழ்நாட்டில் நியாய உணர்வு கொண்ட நடுநிலையான அத்தனை பேர்களையும் நியாய உணர்வு கொண்ட அனைவரிடமும் நான் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஜெவி சினிமா பாண்டே இதுல மேட்டர் இல்லை, அவங்க நண்பர்கள் அது வேற. பட் எடப்பாடி பழனிசாமி அதுல பதறிட்டார், ravindran duraisamy செய்திருவான், இப்படி செய்தா நம்ம வந்து சவுத்துல 3வது போயிடுவோம், வெஸ்ட்ல 3வது போயிடுவோம், நார்த்தில் 3வது போயிடுவோம். ராமதாஸை பிடிச்சாதான் வன்னியர் பட்டம் நிற்க முடியும். அதுவும் ராமதாஸ் 50 சீட்டு 60 சீட்டு கேட்பாரு, பெரிய விலை கேட்பார், நம்மளால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு டக்குன்னு வந்து அவர் பாஜக கிட்டே வந்து நெருங்கி விழுந்துட்டார். இது உலகுக்கு காரணம் மோடியை காட்டி மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரு, சசிகலாவை மோடி அடிப்பாருங்கிறத சொல்லி ஜெயித்தவன் அதே புள்ளியில ravindran duraisamy ஜெயித்துருவாங்கிற அச்சத்துல எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. அப்ப இது மோடிக்கு நான் செய்த பெரிய சாதனை. மோடிக்கு தெரியும், பிஎம்ஓக்கு தெரியும், அமித்ஷாவுக்கும் அது இப்போ புரியும், ஆடிட்டர் குருமூர்த்திக்கு தெரியும், annamalaiக்கு தெரியும். annamalai இது நடந்திருக்கும். annamalai கொஞ்சம் லேட்டாக தான் இதை பிக்கப் பண்ணி எடுத்தார். ஃபர்ஸ்ட்ல அவர் தான் ப்ரொஜெக்ட் ஆகணும்னு நினைச்சாரு, தப்பு இல்லை, ஒவ்வொருத்தரும் நினைக்க தான் செய்வாங்க. லேட்டாக தான் எடப்பாடிக்கு பதிலாக சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிறத annamalai எடுத்தார். annamalai இதை எடுத்ததும் டெல்லியில கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சதும் நான் எங்க லாபி மூலமா பண்றதும் அதுவும் நடக்கும். எடப்பாடி பதறிட்டு இங்க வந்துட்டாரு. அப்ப இந்த அரசியலே எனக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு நடக்கக்கூடிய ஒரு போர் தான். ஒரு வகையில் ஆயிரக்கணக்கானவர் கலந்து கூடிய அரசியல், யாரும் நம்மளை மிகப்படுத்தி முன்னிலைப்படுத்தி சொல்ல முடியாது. நம்மவும் டெசிசிவ் ரோல் பண்றோம், நம்ம அறிவு திறமை ஆற்றல்ல பண்றோம். அவர் கூலிக்கு மாரடிக்கிறவர் ஜான் ஆரோக்கியசாமி. விஜய்கிட்ட கூலிக்கு மாரடிக்கக்கூடிய தன்மையில ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணாருன்னா, டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு ஒரு ஃப்ராடு நியூஸ், பொய் நியூஸ் எல்லாம் இதே மாதிரி டப்பா ஃப்ராடுகள் தான். அவ்வளவு மோசடி டகால்ட்டி குமுத ரிப்போர்ட்ல போட்டாரு. உடனே நான் சொன்னேன், எதுக்கு பல நிரூபிக்காத விஜய் கிட்ட சீமான் சபார்டினேட்டா வரணும்? அது தேவையில்லை சீமானுக்கு. சீமான் பலம் நிரூபிச்சவர், விஜய்க்கு பலம் என்னன்னே தெரியாது. அவர் வந்து ஜெயலலிதா அவரை வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபிச்சிருக்காங்க. இதே சீமான் 2021 விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி 6.8% வாக்கை எடுத்திருக்கிறாரு. பட் 24 மைக் படம் போட்டதை சீமான் வரவேற்றாருங்கிறதும் 100க்கு 100 நான் மறுக்கல மறைக்கல, உண்மை. பட் 21 விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லை, நத்திங் போ புண்ணாக்கேன்னு சொல்லி தான் அந்த 6.8 எடுத்தார். பார்த்தாலே தெரியும் விஜய் ரசிகர்லாம் அருவாளை தூக்கிட்டு நான் போங்கடா சொல்லி தான் அந்த 6.8 எடுத்தார். அப்போ நம்ம சீமான் விஜய் நத்திங்னு சொல்லி 6.8 எடுத்தவர் 1.4 கூடுதலாக வந்திருக்கு. அதுல விஜய்க்கு குரலும் ஒரு காரணமாக இருக்கலாம். நம்ம என்னைக்கும் எதையும் மாத்தி மறிச்சு பேச போகக்கூடியவங்க கிடையாது. அப்போ இவர் இந்த அளவுக்கு ஒரு பொய் செய்தி சீமானே ஏற்றுக்கடா ஒரு செய்தியை சொல்லும் போது உடனே சீமான் சொன்னாரு, நீ வேணா பலன் நிரூபிக்காதவன் ஏன் பின்னாடி வா, பலன் நிரூபிக்காத ஒன்றை நம்பி யாருமே கூட்டணி வரமாட்டாங்க ஒருங்கிறத சொன்னாரு. விஜயகாந்த் கூட மக்கள் நல கூட்டணி போனா கூட அவர் 8-10 ஓட்டு எடுத்திருந்தாருன்னு சொல்லிட்டு நான் தனிச்சு போயிடும்னு சொன்னார். அந்த கட்டத்துக்குள்ள சீமானை இவ்வளவுக்குள்ள இழிவுபடுத்தி ஜான் ஆரோக்கியசாமி பண்றான், அவன் விஜய் கொடுத்த காசுக்கு கூவுறான்னு சொல்லும் போதுதான் நான் வந்து சீமான மோடி ப்ரொமோட் பண்ணுவாருன்னு சொன்னேன். அதோட விளைவு தான் எடப்பாடி வந்து சீமான மோடி ப்ரொமோட் பண்ணி சிஎம்ஆ சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக மோடி கிட்ட வந்து சேர்ந்துட்டாரு. இது மோடிக்கு நான் செய்த பெரிய சாதனை. மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, 20% ஓட்டோட மோடிக்கு அணிக்கு நீங்க வந்ததுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் மோடிக்காக பெரிய சாதனை சீமானை காட்டி உங்களை மிரட்டி உள்ள கொண்டு வந்ததை நான் பெருமையா நினைக்கிறேன். I am proud of it. மோடிக்கு நான் செய்த பெரிய சர்வீஸ் ஆட்டு இதை நினைக்கிறேன். ஓகே, அப்ப இது அந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு உள்ள அந்த மோசடி செய்தியில இருந்தா இதுல வருது. இதுல என்ன தூக்கி வருது? விஜய் பலன் நிரூபிக்காத விஜய் நத்திங், நம்மளே எதிர்ப்பு வாக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய பாஜக போதும்னு எடப்பாடி முடிவெடுக்கிறார். நீங்க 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 கதை கதையா கதை கதையா கொலை கொலையா முந்திரிக்கான்னு கதை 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 கதையா நாலு பேரை பிடிச்சி பத்திரிகையில எழுதிட்டு இருந்தீங்க இல்லையா, அவ்வளவு வந்து கம்பக்கு பல நிரூபிச்ச பாஜகவே போதும்னு சொல்றாரு. அதுல annamalai க்கு தலை விலைக்கு வாங்கிக்கிட்டாரு, காவு காவு கேட்டு வாங்கிக்கிட்டாரு. அது அவருக்கு அரசியல். annamalai ஒரே ஜாதியை சேர்ந்தவர் வளர்ந்து வந்து பெரிய ஆளாயிடக்கூடாதுன்னு annamalai வந்து பலி வாங்கிக்கிட்டார். அது 20% வச்சு அந்த பலியை அவர் எடுத்துக்கிட்டாரு. அது உண்மை. அப்ப டோட்டலா விஜய் ஒரு பொருட்படுத்தாம பாஜகவை பெரிய சக்தியா காட்டியாச்சு. இப்போ விஜய்க்கு என்ன நிலைமை இருக்கு? விஜய் இப்ப என்ன செய்ய முடியும்? நீங்க எடப்பாடி நம்பி தான் இலவசங்களுக்கு ஆதரவா இருந்தீங்க. நீங்க எடப்பாடி நம்பி தான் கொடநாடு கொலையை பற்றி பேசல. நீங்க எடப்பாடி நம்பி தான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல. எடப்பாடி நம்பி தான் பொள்ளாச்சி பாலியலை பற்றி பேசல. Rangaraj Pandey, Savukku Shankar, India Today Mani, then தமிழா தமிழா பாண்டியன், தென் திருச்சி சூர்யா, எல்லா சகோதரர்கள் தான் மதிப்புக்குரியவங்க தான். நான் ஒருத்தன் தானே சொன்னேன், சீமான் வந்து எடப்பாடி கூட கூட்டணி போக மாட்டாரு, பொள்ளாச்சி பாலியலை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுறாரு, கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம்னு இலவசங்களுக்கு எதிராக பேசுறாருன்னு சொன்னேன். இன்னைக்கு திருச்சி கூட்டத்தில் சீமான் தெளிவாக சொல்லிட்டார்ல, டாஸ்மார்க் பண்ணி போட்டு அதிமுகவும் டாஸ்மார்க் ஆட்சி தான், அதே சாராய ஆட்சி தான் ஓங்கி அடிக்கிறார் இல்லையா? விஜய் என்னைக்காவது நாட்டு நலனில் அக்கறை கொண்டு சாராயம் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? விஜய் என்னைக்காவது நாட்டு நலனில் அக்கறை கொண்டு இலவசங்கள் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? இல்ல. பொழப்பு அரசியல் விஜய்க்கு, பிழைக்கணும், இந்த பாப்புலாரிட்டியை வச்சு எடப்பாடி அதை காசாக்கி பிழைக்கணும். 100க்கு 100 அறுதிட்டு உறுதியாக கூறுறேன். ரங்கராஜ் பாண்டே உட்கார வைங்க, விஜய்க்கு அரசியல் பொழப்பு அரசியல்னு ரங்கராஜ் பாண்டே என்லைட் பண்றேன். வேற யாரை வேணாலும் என்கிட்ட உட்கார வைங்க, நான் என்லைட் பண்ணதுக்கு தயாரா இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் பெரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு, உண்மைகள் என்கிட்ட இருக்குது. நீங்க உங்க நடவடிக்கைகளை தரவுகளோட தான் நான் சொல்றேன். அப்ப இந்த விஜய் சும்மா பப்ளிசிட்டிக்காக பண்ணக்கூடிய ஒரு கம்பக் தானே தவிர 214 கேண்டிடேட் போட போறதில்லை, அவர் கண்டெஸ்ட் பண்ண போறதும் இல்லை. உறுதியா நான் இதை அறுதிட்டு உறுதியா சொல்றேன். அதனால தான் இப்போ ஒரு தொலைக்காட்சியில் கூட விஜய் வந்து டெபாசிட் இழப்பாருன்னு. ஏன்னா அது இழப்பாரா மாட்டாருன்னா நம்ம செக் பண்ண முடியாது, கண்டஸ்டே பண்ண மாட்டாரு அவரு. இப்போ நீங்க கண்டெஸ்ட் பண்ணா கூட திமுக வந்து விஷால் ரெட்டியை போடுவாங்க, ராகவா லாரன்ஸ் கேண்டிடேட்டா போடுவாங்க. எப்படி ஜெயிப்பாப்புல? விஜயகாந்த் ஜெயித்தாருன்னா அந்த இடத்துக்குள்ள கொஸ்டினே வராது, கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரு. ஒரு கற்பனை தான் சொல்றேன். விஜயகாந்த் ஜெயித்தாருன்னா அந்த இடத்துக்குள்ள மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு ரஜினிகாந்த் தோத்த இடத்துல ஹீரோவா நின்னாரு. நீ பேடி பட்ட பகல்ல வந்து படப்பட்டியை தூக்கிட்டு போயிருக்கணும்னு ஓங்கி அடிச்சாரு. பெரிய பெரிய லெவலில் பண்ணார். அன்புமணிக்கு எதிராக நின்னாரு. வளமான லாக்களை தூக்கிட்டு வாங்கிட்டு போயிட்டீங்கன்னு பெரிய லெவலில் நின்னாரு. அண்ணன் ரஜினிகாந்த் தோக்கடிச்ச டாக்டர் ஐயா விஜயகாந்த் வந்து நேருக்கு நேர் நின்று சண்டை செய்தாரு. விஜயகாந்த் விருத்தாச்சலத்தை சிங்கத்தை அந்த கோவிலுக்குள்ள சந்திச்சாரு.
ஆமா.
நீங்க புறவாசல் வழியா வந்து பணம் கொளிக்க லாகாக்களை வாங்கிட்டீங்கன்னு அந்த வெற்றி பெற்ற திமுக அணியில் அன்புமணி அடிச்சாரு. அவர் வந்து விருத்தாச்சலத்தில் நின்னாரு, போல்டா நின்னாரு. அங்க வந்து பாமக எதிர்ப்பு ஓட்டுகள் கோவிந்தசாமி, அவருக்கும் வன்னியர்கள்ட்டையும் கோவிந்தசாமி கொஞ்சம் எதிர்ப்பு உண்டு. அந்த வாக்குகள் பிளஸ் பாமகவுக்கு எதிரான பழைய சமூக வாக்குகள், பிற சமூக வாக்குகள், குடும்ப கவுண்டர், பிற சமூக வாக்குகள் எல்லாம் கன்சால்டேட் ஆகி அவர் தெளிவாக ஜெயித்தாருன்னா அவருக்கு போல்ட்னஸ் விஜயகாந்துக்கு அந்த வெற்றியை கொடுத்தது. ஏன் பழைய சமூக ஓட்டை கூட திருமாவளவன் கூட ஸ்டாப் பண்ண முடியல, விஜயகாந்த் அந்த இடத்துக்குள்ள ஜெயித்தாரு. இப்போ நீங்க எல்லா இடத்துலையும் கருவேப்பிலை மாதிரி இருக்கணும்னு அன்புமணிக்கு வாழ்த்து, நீ பன்னீர் தெளி நான் சந்தானம் பூசுறேன், திருமாவளவனுக்கு வாழ்த்து. ஏன் திருமாவளவன் விஜய் இது பண்ணல, ஒர்க் அவுட் ஆகல? திருமாவளவன் தன்னை சிஎம் கேண்டிடேட்டாக கேட்கிறாரு. ஏன் சீமான் விஜய் ஒர்க் அவுட் ஆகல? சீமான் நான் தான் சீஃப் மினிஸ்டர், வேணா நான் கொடுக்கக்கூடிய 30 சீட்டை வாங்கிட்டு போங்கிறாரு. அப்போ பல நிரூபிக்காத விஜயை யாருமே வந்து சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அப்போ நீங்க ஏற்கனவே சிஎம் இருந்த எடப்பாடி கிட்ட சபார்டினேட்டா போறதுக்கு தான் இவ்வளவு டகால்டி வேலைகளையும் நுணுக்கமா இலவசங்களா ஆதரவுங்கிறதையும் அங்க கொடநாடு கொலையை பற்றி பேசாததையும் அவ்வளவு விஷயங்களையும் நீங்க செய்துட்டு வந்தீங்க. இப்ப பாஜக கூட அவர் லாக் ஆனதுல என்ன செய்யணும்னு தெரியாம மாட்டிக்கிட்டு நீங்க விழிக்கிறீங்க. வலமும் போக முடியல, இடமும் போக முடியல, தனிச்சு நிற்போம்னு ஆணித்தரமா சொல்லவும் முடியல. சீமான் கிளாரிட்டியோட தனிச்சு நிற்போம்னு சொல்றாரு. அதற்கு ஜெயமோகன் ஒட்டஞ்சத்திலிருந்து என்னோட தம்பி ஒரு பையன், அவன் விஜய்க்கு ஓட்டு போடலான்னு சொன்னவன்லாம் இப்போ சீமான்ட தானே கிளாரிட்டி இருக்கு, விஜய் ஒரு காளான் மாதிரின்னு, விஜய் நிப்பாரான்னு எல்லாம் சொல்ல முடியலனே, அவர் ஸ்டெடி இல்லனே அப்படின்னு எல்லாரும் சொல்றான். பெண்களும் சரி ஆண்களும் சரி சீமான் தான் ஸ்டெடியான ஆளு, கிளாரிட்டி உள்ள ஆளுன்னு சீமானுக்கு ஓட்டு போட போறேன்னு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூக மத்தியிலையும் சீமானுக்கு ஆதரவு வந்து பெறுகிறதாட்டு தென்காசியிலிருந்து ஒரு பெரிய அரசியல் பிரமுகர் வந்து நமக்கு கருத்தை சொல்றாருன்னா, சீமானை வந்து நம்புறான், இவரை நம்பி நம்ம நின்னோம்னா இவன் நாளைக்கு நம்ம கூட நிற்பான், நம்மளை தூக்கி விடுறதுக்கு நிற்பான், இவன் நிரந்தரமா அங்க அரசியல் பண்ணுவான், ஸோ இவனை நம்பி நிற்கலாங்கிற இது விஜய் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை, ஒரு பெர்மனன்சி இல்லை, நீர்க்குமிழி மாறிப்பட்ட ஒரு அரசியல் தான் பண்ணுவாருங்கிற இடத்துல விஜய் வந்து செல்வா கலந்துட்டு இருக்காரு. இப்படி செல்வா கலந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒரு இதை போட்டு பரபரப்புக்காக பப்ளிசிட்டிக்காக செய்யறாங்களே தவிர இதுல வேற சத்தும் இல்லை, எதுவும் இல்லை. விஜயே சொல்லல, பட் விஜய்க்கு ஆட்கள் செட்டப் பண்ணி இதை வேலையை பார்க்கறாங்க.
annamalai வந்து இப்போ சைலண்டா இருக்கிறாரு. இப்போ புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் போட்டிருக்கிறாங்க. இப்போ annamalai வந்து சைலண்டா இருக்கிறதுனால இந்த வாக்கு சதவீதம் வந்து வரக்கூடிய எலெக்ஷன்ல முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நயினார் நாகேந்திரன் ஒரு தலைவரா தன்னோட அனுபவம் மூலமா அச்சீவ் பண்ணணும்னு தான் நினைப்பாரு. அந்த அச்சீவ்மெண்ட்டுங்கிறது 11.4% 2 சீட்டு ரெட்டையில இல்லைன்னா ஒரு சீட்டு தாமரையில நயினார் வாங்கினா நயினாரே சபாஸ் மிஸ்டர் நயினார் சூப்பர்னு அவரை நான் பாராட்டுவேன். அதைத்தான் அந்த பாராட்டை என்கிட்ட இருந்து நயினார் பெறக்கூடிய அளவுக்கு அவர் காலகட்டத்தில் அவர் தலைமையில் டஃப்பாக பார்கெயின் பண்ணி இங்கே பாஜகவை annamalai உருவாக்கி கொடுத்த 11.4% சீட்டுகளை வாங்கிடுவாரு நயினார் எதிர்பார்க்கிறேன். நயினார் அப்படி வாங்கணும்னு அவர் என் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.